உதட்டில் சாயம் முக்கியம் இல்ல, நமக்கு விவசாயம் தான் முக்கியம். சந்தோஷமாயிரு, இளமை பிறக்கும். சோம்பலாயிருந்தா சிலந்தியும் உன்னை சிறைபிடிக்கும். முடிந்தவரை நீ நல்லதை செய், முடியாவிட்டால் உன் வேலையினை தொடர்ந்து செய். யாரையும் தரக்குறைவாய் எடை போடாதே, தனக்கு சாதகமாய் நீ விடை போடாதே. நாளை செய்து விடலாம் என்ற செயல் செயல் இழந்து போகலாம். அதை நீ இன்றை செய்து முடித்தால் மனம் நிறைந்து போகலாம். முடிவில்லா முயற்சி வேண்டும், உயிர் முடியும் வரை முகத்தில் மலர்ச்சி வேண்டும். சாதிப்பவர்கள் எல்லாம் சாதாரணமானவர்களே, சாதித்தவர்கள் எல்லாம் அதற்கு ஆதாரணமானவர்களே. தாழ்ந்து போபவன் தார பாந்திருவானா, அவன் ஏற்றம் வரும்போதுதான் ஏமாந்திருவானா. நிறைவான வாழ்க்கை யாருமே இங்கு வாழல, மிக விரைவான வாழ்க்கை தான் நாம இப்ப அனைவருமே வாழுறோம். உழைப்பவன் இந்திரமா உழைக்கிறான், பிழைப்பவன் தந்திரமா பிழைக்கிறான். பொய் ஜெயித்தால் உண்மை கொதிக்கும், உண்மை ஜெயிக்கும் போது அந்த பொய்யும் சேர்ந்து மதிக்கும். பாஸ் அண்ட் பாஸா போகுது உலகம், இதுல வேஸ்டா இருக்கிறவங்க பண்றதுதான் கலகம்.
என ஈன்ற நற்றாய்க்கும் எனை வளர்க்கும் தமிழ்ச்செவிலிக்கும் முதற்கண் வணக்கங்கள். உலகெங்கும் நிறைந்துள்ள தமிழ் பேசும் நல் உள்ளங்களுக்கும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் உங்களுக்கும் கரம் குவித்து சிரம் தாழ்த்தி யூகேவின் அன்பான வணக்கங்கள்.
இளமை எதையும் அறியாது, முதுமை வரும் வரை அது முறியாது. பொறுமைக்கு இருப்பது வலிமை, அதுவே சோம்பேறித்தனமா மாறினால் வறுமை. அனைவரையும் மதித்து வாழ்வதே மிகப்பெரிய திறமை, அதனால் ஏற்படும் பல உரிமை. சந்தோஷமாயிரு, இளமை பிறக்கும். சோம்பலாயிருந்தால் சிலந்தியும் உன்னை சிறைபிடிக்கும். சோகம் தன்னால் வருவது அல்ல, அது நம்மால் வருவது. தன்னிடம் இருக்கும் சந்தோஷத்தை மிக எளிதில் எடுக்க எவருமே விரும்பவில்லை. கஷ்டத்தை கஷ்டப்பட்டு சேர்த்து வைக்க இஷ்டப்படுகிறார்கள். தன்னிடம் இருக்கும் சந்தோஷத்தை மிக எளிதில் எடுக்க பலர் நஷ்டப்படுகிறார்கள். காலம் கடந்து விட்டது என்று கஷ்டப்படாதே, அதையே நினைத்து நீ நஷ்டப்படாதே. இளமை போனாலும் கெஞ்சாதே, முதுமை வந்தாலும் அஞ்சாதே. நெருப்பின்னு இருந்தால் அது புகையனும், திறமை என்று இருந்தால் அது நாலு பேருக்கு தெரியணும். வில்லனை யாரும் முறைப்பதில்லை, நல்லவனை யாரும் மதிப்பதில்லை. தூங்கிட்டால் நேரம் கடந்திரும், கடமையை செய்ய எழுந்து விரைந்திட்டால் அந்த நேரம் பயந்திடும். பொய் ஜெயித்தால் உண்மை கொதிக்கும், உண்மை ஜெயிக்கும் போது அந்த பொய்யும் சேர்ந்து மதிக்கும். பாஸ் அண்ட் பாஸா போகுது உலகம், இதுல வேஸ்டா இருக்கிறவங்க பண்றதுதான் கலகம். ஒன்று கூடி வாழ்ந்தால் உலகமே உன் பையில், ஒருவனை கொன்று வாழ்ந்தால் விலங்கு உன் கையில். மக்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை, மனுஷனை மதிக்க தெரியாதவன் வாழறதுல பிரயோஜனம் இல்லை. அனுபவம் பெறும் வரை இளைஞன், அனுபவத்தை கையில் எடுத்தால் அவன் கவிஞன். எதையுமே கருத்தா சொன்ன கஷ்டம் தான், காமெடியா சொன்னா நம்ம அனைவருக்குமே அது இஷ்டம் தான். நிறைவான வாழ்க்கை யாருமே இங்க வாழல, மிக விரைவான வாழ்க்கை தான் நாம இப்ப அனைவருமே வாழுறோம். உழைப்பவன் இந்திரமா உழைக்கிறான், பிழைப்பவன் தந்திரமா பிழைக்கிறான். நேரம் குறைவா இருந்தா பதற்றம் உண்டு, திறமையை வெளிப்படுத்தினால் திருப்பம் உண்டு, அச்சத்தை தவிர்த்தால் உச்சம் உண்டு. கண்களுக்கு தென்பட்டதெல்லாம் திகட்டக்கூடாது, மக்களின் வாழ்க்கையில் மின்வெட்டக்கூடாது. உதட்டில் சாயம் முக்கியம் இல்லை, நமக்கு விவசாயம் தான் முக்கியம். ஆத்திரத்தையும் சாத்திரத்தையும் படிக்கும் மனிதன் கடவுள் தனக்கு கொடுத்த பாத்திரத்தை யாரும் படிப்பதில்லை. எதையுமே தனக்கு சாதகமா நினைத்து பார்ப்பதுதான் மனிதனுடைய இயல்பு. இதை தவறவிட்டாதான் வாழ்க்கையில் உயர்வு. நாளை உணர்தில்லை, நாலு பேர் மதிக்கும்படி வாழ்வதில் தவறில்லை. மனித நேயம் குறைந்து விட்டது, பணப்பைகள் நிறைந்து விட்டது, ஏழைகளின் அன்றாட வாழ்க்கையில் கிடைக்கும் சந்தோஷங்கள் எல்லாம் மறைந்து விட்டது. முடிந்தவரை நீ நல்லதை செய், முடியாவிட்டால் உன் வேலையினை தொடர்ந்து செய். உன்னத வாழ்க்கை உன்னில் கேடு நினைத்து உருகுலைந்து போவாதே இந்த மண்ணில். உழைப்பவர்களுக்கு வாழ்க்கை உயர்ந்திருக்கும், உழைக்காதவர்களுக்கு வாழ்க்கை பயந்திருக்கும். நேரத்தை நிறுத்த முடியாது, நீ செய்யும் பாவத்தை எல்லாம் திருத்த முடியாது. உன் எண்ணங்களை சுத்தமிடு, அதன் பின் கன்னங்களை கிள்ளி முத்தமிடு.
ஊக்குவிக்கும் வார்த்தைகளை உனதாக்கு, மூச்சை நிறுத்தும் வார்த்தைகளை முடமாக்கு. இலவசம் அதனால் பரவசம், அங்கே பட்டியலிட்டால் பணவசம். நாளை செய்து விடலாம் என்ற செயல் செயல் இழந்து போகலாம். அதனை இன்றே செய்து முடித்தால் மனம் நிறைந்து போகலாம். முடிவில்லா முயற்சி வேண்டும், உயிர் முடியும் வரை முகத்தில் மலர்ச்சி வேண்டும். சாதிப்பவர்கள் எல்லாம் சாதாரணமானவர்களே, சாதித்தவர்கள் எல்லாம் அதற்கு ஆதாரணமானவர்களே. உழைப்பவர்களை வைத்துத்தான் உலகம் இயங்குகிறது, அவர்கள் உரிமை மட்டும் உறங்குகிறது. கனவினில் வரும் கலவரம் கண் விழித்தாலே வரும் நல்ல நிலவரம். ஊழல் இல்லா உலகம் உருவம் பெற்றிடுமோ? ஊழல் செய்யும் உன்னை நரகம் தான் விட்டிடுமோ? இறைவனின்றி வாழ்வது இன்றியமையாததா? ஒன்று கூடி வாழ்வது ஒன்று மரியாததா? விந்தை உலகமும் உனக்கு உடந்தையாகலாம். உன் தாய் தந்தையை நீ தூர வைத்து வாழ்ந்தால் அதுவே உனக்கு நரகமாகலாம். மனிதன் பேசும் வார்த்தைகளுக்கு இருக்கும் என்ற மதிப்பீடு, பொய்யை சேர்த்து பேசினால் அதுவே அவனுக்கு இழப்பீடு. பயம் என்பது நிலை பெற்றுவிட்டால் நிம்மதி என்பது விலை பெற்றுவிடும். தாழ்வு மனப்பான்மைக்கு என்றும் உடந்தையாகாதே, நீ தாரவாந்திரம் குழந்தையாகாதே. பணம் நிறைந்து வாழ்வதொன்றும் வாடிக்கை அல்ல, மனம் நிறைந்து வாழ்வதொன்றும் வேடிக்கை அல்ல. அவசர உலகில் அவசியமாய் வாழு, நீ ரகசியமாய் வாழாதே. மையை கொண்டு பொய்யை எழுதினால் அது எடுபடுமா? உண்மையை மையின்றி எழுதினாலும் ஒரு வார்த்தை தான் விடுபடுமா? போட்டிக்கு ரெடியாயிரு, உன்னை உயர்த்திவிடும். பொறாமை உன் மனதில் குடிகொண்டால் உன்னை அழித்துவிடும். தானம் செய்வதில் நிதானமா? சண்டையிட்டு கிடைப்பதுதான் சமாதானமா? நீ வாழும் வாழ்க்கைக்கு அதுதான் உதாரணமா? சித்திரமாய் வாழ்வதும் விசித்திரமாய் வாழ்வதும் உன்னில். முயற்சி செய்து பார், முத்திரை பதிக்கலாம் இந்த மண்ணில். யாரையும் தரக்குறைவாய் எடை போடாதே, தனக்கு சாதகமாய் நீ விடை போடாதே. அனுபவத்தை யுக்தியிலும் பாசத்தை பல பேர் மத்தியிலும் காட்டு. வாழ்க்கையினும் பாடத்தை படிப்பதில் நீ என்றுமே மாணவனாயிரு, வயதானவனாயிருக்காதே. ஈட்டி குத்தும் வார்த்தைகளை குழந்தைகளுக்கு ஊட்டி விடாதே. நல்ல வார்த்தைகளை மனதில் வைத்து நீ பூட்டி விடாதே. கற்பனையில் ரசனையை கலந்து சுவைத்தால் அது விருந்தாகும், பல நோய்களுக்கும் அது மருந்தாகும். கண் இமைக்கும் நேரத்திலும் கலந்தாய்வு செய்திடுவாய். ஒரு கணம் சிந்தித்து பார், நீ சிவந்திடுவாய். மற்றவர்களை மதித்து பார், நீ மலர்ந்திடுவாய். தாழ்ந்து போபவன் தாரபாந்திடுவானா? அவன் ஏற்றம் வரும்போதுதான் ஏமாந்திடுவானா? பிடிவாதம் கொண்டவன் பிழைக்க முடியுமா? அறிவால் ஏற்றம் பெறுபவனை அழிக்க முடியுமா? முன்னேற்றம் என்பது முக்கியம். முயற்சி செய்து பார், வென்றிடுவாய் நீ நிச்சயம். வயது வந்ததும் காதலிக்கலாம். முதலில் நாம் அனைவரும் முதியவர்களை ஆதரிக்கலாம். உறவு முறைகள் சிறந்திருக்க வேண்டும். அதில் உன் உணர்வுகளும் பதிந்திருக்க வேண்டும். நீ செய்யும் செயல்கள் அனைத்தும் புகழ்ந்திருக்க வேண்டும். மதிப்பீடு கொடுத்து பதிப்பீடு செய்யும் பணத்தையே நோக்கி செயல்படாதே மனமே, அதற்கு உயிர் இல்லை. உறவுகளை சேர்த்து வைத்தால் உனக்கு ஒரு குறை இல்லை. சாதித்தாலும் சாந்தமடையாத மனது நீ சித்தரித்து வாழும் வாழ்க்கையை கூட அது சிறப்பா வாழ விடாது. ஆசைப்பட்டதெல்லாம் நடந்திருமா? உன் உழைப்பை அது பெற்றால் உன்னை மறந்திடுமா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் நம்ம UK Motivates Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைவாய் உயர்வாய். நான் உங்கள் UK.